ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எங்கன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் தாங்க. துறையூரில் வந்து ரொம்ப அமைதியாக ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் அப்படின்னா எங்கள் ஊர் சொல்லலாம். பெருமாள் அடிவாரம், அடிவாரம்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோயில் இங்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா பாப்பா வந்து சனிக்கிழமை அன்னைக்குன்னு தான் பிறந்தாங்க. பெருமாளுக்கு வந்து ரொம்ப உகந்த நாளுன்னு அன்றைக்கி கோயிலுக்கு வந்துட்டு சாமிக்கிட்ட சாமி கும்பிட்டு சாமிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. புளியோதரை, பொங்கல், அப்புறம் தேங்காயிலே ஒரு ஸ்வீட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வாழைப்பழத்தில் இது பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டு சும்மா சுற்றி பார்த்தோம். அப்படியே அந்த காலத்தில் கல்லாலேயே கட்டியிருந்தாங்க. உள்ளே ரொம்ப கூலிங்காக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்தால் ஒரே குரங்கு. ஆனால் நம்மளை எதுவுமே பண்ணலை குரங்கு. அது பாட்டுக்கு அது விளையாண்டுட்டு இருந்துச்சு. நாங்கள் பாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு ஜாலியாக அப்படியே வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.